Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear students, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க குவார்டர்லி எக்ஸாம் இப்போ வருது இல்லையா நமக்கு குவார்டர்லி எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். முக்கியமான வினாக்கள் தமிழ்ல இப்போ பார்க்கலாமா? இப்போ பாருங்க, இயல் ஒண்ணுல குருவினா வந்து எல்லா குருவினாவையும் படிச்சீங்க. இயல் ஒண்ணுல சிறுவினாவுல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு படிச்சீங்க. நெடுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் ரெண்டாவது கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, இயல் ரெண்டுல குருவினா வந்து ரெண்டு மூணு அஞ்சு படிச்சீங்க. சிறுவினா ரெண்டு மூணு, நெடுவினா ஒண்ணு. நானே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டா தான் செலக்டடா எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்க இதையே ஷார்ட் பண்ணாதீங்க, சரியா? இதுல உள்ள எல்லா கொஸ்டினுமே தரவா படிச்சிருங்க. அடுத்து பாருங்க, இயல் மூணுல ஒண்ணு மூணு நாலு அஞ்சு குருவினா. சிறுவினான்னு பார்த்தோம்னா ஒண்ணு ரெண்டு நாலு. நெடுவினால வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் படிச்சிருங்க. இயல் நாலுல எல்லா கொஸ்டினுமே படிச்சிருங்க. குருவினா எல்லா கொஸ்டினுமே படிச்சிருங்க. சிறுவினா வந்து ஒண்ணு ரெண்டும் நான் நெடுவினா வந்து நான் கொடுக்குற சாய்ஸ்ல விட்டுருக்கேன். நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அதை ரிவிஷன் பண்ணீங்க. இது நம்ம ஏன்னா எல்லா லெசனும் படிச்சு நீங்க ஏதாவது தப்பு தப்பா எழுதுறதுக்கு கொடுத்துருக்கிற கொஸ்டின் வரைக்கும் தரவா படிச்சு டெஸ்ட் எழுதிருக்கோம். எழுதி பார்த்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் படிச்சுட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தேர்ல உங்களுக்கு வந்து டைமிங் ஸ்பீட் வராது, மிஸ்டேக் வரும், நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். அதனால நெடுவினாலும் படிச்சு எழுதி பார்த்துங்க. நெடுவினா கடிதம், கட்டுரை இது எல்லாமே எழுதி பார்த்துட்டு கரெக்ஷன் பண்ணி மிஸ்டேக் வைக்காம எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பீட் வரும். தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க வந்து ஸ்பீடு இல்லாமலே வந்து லாஸ்டா நிறைய விட்டுட்டு வந்துருவாங்க அந்த கடிதம் கட்டுரை எல்லாம் எழுதும்போது. அதனால எழுதி எழுதி பாருங்க. அடுத்து பாருங்க, இயல் நாலுல குருவினா வந்து எல்லா குருவினாவுமே சொல்லியிருக்கேன், இதான் சொல்லியிருக்கேன் இல்லையா? சிறுவினாவும் சொல்லியிருக்கேன். நெடுவினா நீங்க படிச்சுதான் படிச்சீங்க, நான் வந்து சாய்ஸ்ல கூட சொல்லியிருக்கேன் அந்த லெசனை. அடுத்து பாருங்க, இயல் அஞ்சுல குருவினா வந்து ரெண்டாவது குருவினாவும் மூணாவது குருவினாவும், சிறுவினா வந்து ஒன்னு ரெண்டு நாலு, நெடுவினா வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் மூணாவது கொஸ்டினும் படிச்சீங்க. அடுத்து ஆறாவது இயல் பாருங்க, கடைசி இயல் நமக்கு இப்போ குவார்டர்லி போர்ஷன்ல எல்லா குருவினாவையும் படிச்சிருங்க. சிறுவினாவில ஒன்னும் நாலும் ரொம்ப முக்கியமானது. நெடுவினாவில ஒன்னும் ரெண்டும் படிச்சிருங்க. இந்த கொடுத்துருக்க நெடுவினாவில எதுவுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, சரியா? அடுத்து பாருங்க, இப்ப வந்து நம்ம வினாக்கள் பார்த்துட்டோம், குருவினா சிறுவினா நெடுவினா பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா முக்கியமானது கடிதமும் கட்டுரையும் பார்க்க போறோம். இப்ப கடிதம் இயல் ஒண்ணுல உள்ள மரம் இயற்கை மரம் நண்பனுக்கு கடிதம் இருக்கு இல்லையா, அந்த இதை நல்லா எழுதி எழுதி பார்த்துக்குங்க. அதே மாதிரி இயல் மூணுல உணவு விடுதி நல்லா தரவா எழுதி எழுதி பார்த்துக்குங்க, உணவு விடுதி கடிதம். அடுத்து பாருங்க, படிவம் நிரப்புதல் நல்லா பார்த்துக்குங்க. படிவம் நிரப்புதல் அஞ்சு மார்க்ல கேட்பாங்க நமக்கு. அடுத்து துணைப்பாட கட்டுரை. துணைப்பாட கட்டுரையில வந்து நீங்க ஃபர்ஸ்ட் லெசன் படிக்க தேவையில்ல, படிச்சிருந்தீங்கன்னா ஓகே ரிவிஷன் பண்ணிக்கிங்க.
இப்போ நான் கொடுத்துருக்கிறது இயல் ரெண்டுல புயலிலே ஒரு தோணி ரொம்ப முக்கியமானது. இயல் மூணு அன்னமயம் ரொம்ப முக்கியமானது, ஈஸியானதும் கூட. அடுத்து பாருங்க, இயல் நாலு ஸ்டீஃபன் ஹாக்கிங் நல்லா படிச்சீங்க. இயல் அஞ்சு புதிய நம்பிக்கை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கிங்க. இது மூணு ஆனா தரவா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுங்க, எழுதி பார்த்து. ஸ்பீடு வந்து இப்ப நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த கடிதம் எழுதணும், இந்த கட்டுரை எழுதணும்னா அந்த டைம் வச்சு எழுதி பார்த்துக்குங்க. சரியா? அப்பதான் உங்களுக்கு எக்ஸாம்ல அந்த டைமிங் வரும். அடுத்து பொதுக்கட்டுரை வந்து இயல் ஒண்ணுல உள்ள சான்றோர் வளர்ப்பு தமிழ், இயல் நாலுல உள்ள விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் நல்லா எழுதி பார்த்துக்குங்க. எயிட் மார்க் கொஸ்டினுக்காக சான்றோர் வளர்ப்பு தமிழ்.
அணியில பாருங்க, அணியில என்னென்ன படிக்கணும் அப்படின்னா தற்குறிப்பேற்றணி, தீவக அணி, நிரல் நிறை அணி, இந்த மூணு அணி தரவா வச்சுங்க. தன்மை அணி படிச்சிருக்கிறவங்க அதை படிச்சிங்க, தன்மை அணி படிச்சிருக்கிறவங்க ரிவிஷன் பண்ணி எழுதி பார்த்துருங்க. இந்த மூணு அணி நல்லா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுங்க. அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் தற்குறிப்பேற்றணியும் தீவக அணியும் நல்லா எழுதி எழுதி பார்த்துங்க. ஒரு மிஸ்டேக் கூட வரக்கூடாது. மூணு மார்க்னா மூணு மார்க் அப்படியே எடுத்துடணும். நல்லா இப்ப இந்த இது வந்து இந்த மூணு மார்க் பகுதி இருக்கு இல்லையா, அந்த மூணு மார்க் பகுதியில வந்து நமக்கு எது எது கேட்பாங்க அப்படின்னா மூணு வினாக்கள் தான் கொடுப்பாங்களே, கொடுக்கறதே மூணு கொஸ்டின் தான் கொடுப்பாங்க. அதுல எனி டூ தான் நம்ம அட்டன் பண்ணணும். அப்ப அதுல எது ஒண்ணு வந்து அணி எழுதிடலாம், இன்னொன்னு அலகிடுதல் எழுதிடலாம், இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருப்பாங்கன்னா இலக்கண வினாக்கள் கேட்டிருப்பாங்க. இப்ப ஆறு இயல்ல உள்ள இலக்கணத்துல இருந்து எந்த வினா கேட்கறாங்கன்னு நமக்கு தெரியாதா? சோ ஆறு இயல் நீங்க படிச்சு எதை எழுதுறதுங்கிறத விட இந்த ரெண்டுத்தையும் நீங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கலாம் இல்லையா? அணி வந்து மூணே அணி தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணு அணி நாலாவது அணி படிச்சிருக்கிறவங்களும் ஓகே. இந்த அணி இந்தந்த கொஸ்டின் தான் வரும்னு கையில கொடுத்தாச்சு. இதுல கண்டிப்பா படிச்சு அரை மார்க் கூட குறையாத அளவுக்கு மூணு மார்க் எடுத்துருங்க. சரியா? அணியில மூணு மார்க். அதே மாதிரி அலகிடுதல்ல மூணு மார்க். அலகிடுதல் தெரியாது அப்படின்னு சொல்றவங்க நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட்ல போய் தமிழ்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருப்பேன், அதுல பாத்துக்குங்க. அதுல வந்து ரெண்டு வகுப்பா நான் அலகிடுதல் நடத்திருக்கேன். ஒன்னு வந்து பேசிக் நடத்திருப்பேன், அதாவது வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பாடு எப்படி எழுதுறதுங்கிறது. இன்னொன்று வந்து எப்படி பிரிக்கிறதுங்கிறது. ரெண்டு வகுப்பையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மூணு மார்க் எடுத்துடலாம். இதுக்காக படிக்கணும்னு நீங்க டைம் ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை ப அலகிடுதலுக்கு. ஸோ ஈஸியா ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். சரியா? இந்த பகுதியில அடுத்து பாருங்கம்மா, பலவுள் தெரிக. பலவுள் தெரிக எல்லா ஆறு இயலையும் பலவுள் தெரிக படிச்சிட்டிங்கன்னா ஒன் மார்க்கு ஆறு கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணிடலாம். சரியா? இதுல வந்து வெறும் ஒன் மார்க் மட்டும்தான் வந்துடும். இதை பலவுள் தெரிக ஆறு இயலும் முடிச்சிருங்க. ஒன் மார்க்கில் உள்ள எல்லாமே நீங்க எழுதிடலாம். அடுத்து மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு. ஒவ்வொரு இயல்ல உள்ள மொழியை ஆள்வோமும் மொழியோடு விளையாடும் தரவா படிச்சிருங்க. ஏன்னா அதுலதான் உங்களுக்கு one mark, three mark, two mark, five mark எல்லாமே இருக்குது இல்லையா? அகராதிலாம் வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்பாங்க, கலைச்சொல்லாம் டூ மார்க்ல கேட்பாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்க முடிச்சிட்டீங்கனாலே நீங்க மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, குருவினா, இதை படிச்சாலே எல்லா டூ மார்க்கும் அட்டன் பண்ணிடலாம். அப்புறம் இந்த மொழியை ஆள்வோம்லயும் மொழியோடு விளையாடுலையும் ஃபைவ் மார்க் எது வரும்னா காட்சி வரும், மொழிபெயர்ப்பு வரும், நிற்க அதற்கு தக வரும். இப்ப நிற நிற்க அதற்கு தக அப்படின்னாக்க நீங்க நிற்க அதற்கு தக படிச்சிருக்கிறவங்க மொழியோடு மொழிபெயர்ப்பு வந்து படிக்க தேவையில்லை, சரியா? ஏன்னா அது அல்லது அதுதான் கேட்பாங்க. நிற்க அதற்கு தக அல்லது மொழிபெயர்ப்பு கொடுப்பாங்க. நீங்க ஏதாவது ஒண்ணுதான் அட்டன் பண்ண போறோம். அதனால நிற்க அதற்கு தக படிச்சிருக்கிறவங்க ஆறு இயல்லையும் நிற்க அதற்கு தக படிச்சிருக்கிறவங்க மொழிபெயர்ப்பு படிக்க வேணாம். மொழிபெயர்ப்பு படிச்சிருக்கிறவங்க நிற்க அதற்கு தக படிக்க வேணாம். காட்சி காட்சி நல்லா படிச்சு வச்சுங்க, அது கண்டிப்பா வரும். ஆஹ் ஒவ்வொரு காட்சி எழுதும் போது அந்த தலைப்பும் கொடுக்கறது ரொம்ப முக்கியமா. காட்சிக்கு அந்த படத்துக்கு தகுந்த தலைப்பு எழுதி பார்த்துங்க. ஆறு இயலுக்கும் தலைப்பு எழுதி பார்த்துங்க நல்லா, சரியா? அடுத்து வந்து மனப்பாட பாட்டு, ஆறு இயலுக்குள்ள மனப்பாட பாட்டு தரவா எழுதி பார்த்துங்க. அந்த வினாவிலே கொடுத்துருப்பாங்க, அடி பிழறாமல் எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க மனப்பாட பாட்டுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? புக்கில் இருக்கிற மாதிரி கரெக்டா எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறாங்க, கமா எங்க இருக்கு, ஃபுல் ஸ்டாப் எங்க இருக்கு, ஆச்சரியக்குறி எங்க இருக்கு, எந்தெந்த எழுத சேர்த்து எழுதியிருக்காங்க, எந்தெந்த சொல்ல பிரிச்சு எழுதியிருக்காங்க, அதெல்லாம் கரெக்டா கவனமா படிச்சு எழுதி பார்த்துருங்க. நம்ம மனப்பாட பாட்டை திருக்குறள்லையும் செய்யுள்லையும் உங்களுக்கு ஒரு மிஸ்டேக் ஒரு மார்க் கூட குறையக்கூடாது. சென்டம் எடுக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா இப்போ இதுல உள்ளதை படிச்சாலே போதும், ஃபுல் மார்க் எடுத்துருவீங்க, சரியா? Thank you, all the best.